வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ராஜஸ்தானி தமிழ் சேவா விருதிற்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சபரிமலையில் முதல் பதினைந்து நாட்களுக்கான தரிசன முன்பதிவு முடிந்தது இருபத்தி ஒரு லட்சத்திற்கு அதிகமான பக்தர்கள் முன்பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி நான்காயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளி விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழக அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக உயர்த்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் சபரிமலை சீசனை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது ஐம்பது கோடியில் ஆடை உற்பத்தி அழகு அமைக்கும் திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு க அவர்களின் முன்னிலையில் கையெழுத்தானது தென்கிழக்கு வங்கக்கடலில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது அமெரிக்காவில் கடந்த நாற்பத்தி மூன்று நாட்கள் நீடித்த நிதி முடக்கம் முடிவுக்கு வந்துள்ளது மேலும் இம்மசோதாவில் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்திட்டுள்ளார் இரண்டு கட்டங்களாக பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தலுக்கான ஓட்டு எண்ணிக்கை இன்று நடைபெற உள்ளது தஞ்சாவூரில் வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் மாநில மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆசிரியர் தகுதி தேர்வான டெட் தேர்வு வருகின்ற நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது தமிழ்நாடு மீனவர் நல வாரியத்தின் அலுவல் சாரா உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் புதிய உறுப்பினர்களை நியமித்து அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மூன்று மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார் தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் கணக்கீட்டு படிவங்கள் எண்பத்தி ஒரு சதவீதம் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது என்று தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் வருகின்ற நவம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது காஞ்சிபுரத்தில் புனரமைக்கப்பட்ட அண்ணா பட்டு விற்பனை வளாகத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் இந்த நிதியாண்டில் தொடங்கி ஆறு நிதியாண்டுகளுக்கு இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டத்திற்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது ஆம்னி பேருந்து உரிமையாளர்களை தமிழ்நாடு அரசு அழைத்து பேச வேண்டும் என்று அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார் அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுநூற்றி நாற்பது பணிபுரியும் மகளிர் பயன்பெறும் வகையில் பனிரெண்டு புதிய தோல்வி விதிகள் அமைக்கும் பணியை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் மத்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் நாடு முழுவதும் முப்பத்தி மூன்று சைனிக் பள்ளிகள் செயல்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு சைனிக் பள்ளி அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது காஞ்சிபுரத்தில் புனரமைக்கப்பட்ட அண்ணா பட்டு விற்பனை வளாகத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு அவர்கள் அரசு மருத்துவமனைகளில் நெஞ்சக பிரிவு கட்டாயம் இருக்க வேண்டும் என்று மாநில அரசிற்கு ஒன்றிய அரசு அறிவுறுத்தியுள்ளது தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அரசு பொது விடுமுறை நாட்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது அதில் மொத்தம் இருபத்தி நான்கு நாட்கள் அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த ஆண்டு சிவில் சர்வீஸ் மெயின் தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழக மாணவர்கள் நான் முதல் திட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது கோவையில் நடைபெறவுள்ள வேளாண்மை கூட்டுறவு மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வெள்ளி நகைகள் மீது கடன் வழங்கும் நடைமுறை வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது என்றும் இதற்காக வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது நாகூர் தர்கா கந்தூரி விழா வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது இத்திருவிழாவை முன்னிட்டு நூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என கூறப்படும் பகுதியில் குடியிருப்பு கட்ட விதிக்கப்பட்ட தடை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது கட்டுமானப் பணிகளை மேற்கொள்ள விதித்த தடையை டிசம்பர் இரண்டாம் தேதி வரை நீட்டித்து ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது சென்னையில் ஒன்பது இடங்களில் மின்சார வாகன சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க தமிழ்நாடு பசுமை எரிசக்தி கழகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏஐ இயந்திரங்களுடன் அதிநவீன அன்னப்பிரசாத மையம் கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை மாநகராட்சி சார்பில் தூய்மைப் பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை வருகின்ற பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடியில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவில் நடப்பாண்டின் மூன்றாம் காலாண்டில் நான்கு புள்ளி மூன்று சதவீதம் வளர்ச்சியுடன் பதினெட்டு மில்லியன் ஸ்மார்ட் போன்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் காலியாக உள்ள முதன்மை கல்வி அலுவலர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான யுபிஎஸ்சி முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு எழுதியவர்களில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெற தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்துள்ள தமிழ்நாடு அரசு அது தொடர்பான வழிகாட்டு தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது இயல் இசை மன்றத்தின் சார்பில் ஐநூற்றி இருபத்தி ஐந்து கலைஞர்களுக்கு எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான நிதியுதவியை முதலமைச்சர் மு க அவர்கள் வழங்கினார் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய பனிரெண்டு கோடி ரூபாய் செலவில் எண்பது இளஞ்சிவப்பு ரோந்து வாகனங்களின் சேவையை குடியசைத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு அவர்கள் ஆறு திருக்கோவில்களில் புதிதாக கட்டப்பட்டுள்ள குடியிருப்பிற்கான ஒதுக்கீட்டு ஆணையை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சியிலும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம் தொடரும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஹஜ் யாத்திரை செல்வதற்கு இந்தியாவிற்கான ஒதுக்கீடு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் என்ற ஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டு இந்தியா சவுதி அரேபியா இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது இரண்டாயிரம் மூத்த தம்பதிகளுக்கு சிறப்பு செய்யும் திட்டத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு போட்டித் தேர்வுகளில் பணி அனுபவத்தின்படி வெயிட்டேஜ் மதிப்பெண் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது சத்துணவு மற்றும் அங்கன்வாடிகளுக்கு ஓராண்டிற்கான நூற்றி பதிமூன்று கோடி முட்டைகளை கொள்முதல் செய்ய டெண்டர் கோரப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசின் தகவல் தொழில்நுட்பத் துறையின் சார்பில் ஐம்பது புதிய நிரந்தர ஆதார் சேவை மையங்கள் தொடங்கப்பட்டுள்ளது என்று ஏல்காட் தெரிவித்துள்ளது இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி கூட்டுக்குடிநீர் திட்டப்பணிகள் எண்பத்தி ஏழு சதவீதம் நிறைவேற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் அங்கீகரிக்கப்படாத பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இன்று முதல் சின்னம் கோரி விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சபரிமலை சீசன் தொடங்க உள்ள நிலையில் தென் மாவட்ட ஐயப்ப பக்தர்களின் பயண வசதிக்காக மதுரை வழியாக சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது இந்தியாவில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் கிரெடிட் கார்டு செலவுகள் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடியை தொற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்துருங்கள் நன்றி வணக்கம்